Very happening person இவங்க. இயல்பான பேச்சு, அவருடைய உடல் மொழி எல்லாமே ரொம்ப இயல்பா லகுவா இருக்கும். ஆனா பல பேரை கவர்ந்திருக்கிறாரு. அவருடைய பேச்சே வந்து அவ்வளவு அழகா இருக்கும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்ற ஒரு ரொம்ப பர்சனல் கனெக்ட், நம்ம டிவில பாக்குறப்ப கூட அப்படி கனெக்ட் பண்ணி பாக்குற ஒரு பர்சனா இருக்கிறாரு. It's very very excellent performer, சிறந்த இயக்குனரும் கூட. பல வித விஷயம் அவரே எழுந்துட்டாரு. சோ samuthirakani அப்படின்ற பெயர் I want say this alone, சமுத்திரம் அளவுக்கு கனிவான பர்சன் அப்படின்றதுனால அந்த பெயர் அப்படின்னு நினைக்கிறேன். It's very apt name to a few words from you, sir.
இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை சகோதரர்களுக்கு நன்றி. மேடம் சொன்ன மாதிரி 17 வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். நான் ரெடியாக தான் இருக்கேன். இந்த ஆண்டு அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சின்ன திரையில இருக்கும்போதே என்னை நிறைய என்கரேஜ் பண்ணி, நீ வருவ, நீ நல்லா பெருசா அச்சீவ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் நல்ல விஷயமா எனக்கு சொல்லிட்டு இருந்தவங்க. ரொம்ப சந்தோஷம் மேம். உங்க பிளெஸிங்ஸ் நல்லா இருக்கும். அப்புறம் தம்பி ரவி, தம்பியோட நடிக்கணும்னா ஒரு படம் இல்லை 100 படம் நடிக்கணும். அதாவது ரெண்டையுமா? அதாவது சினிமாவில எல்லாம் தெரிந்தவர்கள் ரொம்ப கம்மி தான். ஆடணுமா ஆடுவார், பெர்ஃபார்ம் பண்ணுமா பெர்ஃபார்ம் பண்ணுவார், ஃபைட் பண்ணுமா ஃபைட் பண்ணுவார், எல்லாமே. அதாவது தம்பியை வச்சு என்ன வேணாலும் நம்ம கன்சீவ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு தம்பி. அவருடைய திறமைக்கும் உழைப்புக்கும் இன்னும் அவருக்கான இடம் பெரிய இடம் ஒண்ணு காத்துட்டு இருக்கு. தம்பி வாழ்த்துக்கள். ஏன்னா அவரோடு நான் பணிபுரிஞ்சிருக்கேன். நிமிர்ந்து நில் அப்படின்னு ஒரு படம் பண்ணோம். அதுல அவர் போட்ட உழைப்பு சாதாரண உழைப்பு இல்லை. அவருடைய உழைப்புக்கு இன்னும் பெரிய பெரிய சாதனைகள் பண்ணுவார், பெரிய இடத்துக்கு வருவார். நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் ட்வின்ஸ் ரெண்டு பேரும், எங்க டைரக்டரும் கேமராமேனும் அப்படியே ரெட்டை பிறவிகள் மாதிரியே இருப்பாங்க. இவரை பார்த்தா அவரை பார்க்க வேணாம், அவரை பார்த்தா இவரை பார்க்க வேணாம். என்ன வேணுமோ அதை வாங்குற வரைக்கும் சிரிச்சுட்டே வாங்கிடுவாங்க. நல்ல திறமையான இயக்குனர். அடுத்தடுத்த படிகள் ரொம்ப பெரிய வெற்றி படிகளா இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். தம்பி வாழ்த்துக்கள். செல்வா, உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தம்பி ரூபன் எப்ப சந்திச்சாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பேசிக்கிட்டே இருப்பாரு என் கூட. இப்ப கூட ஆனா இந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், நல்ல படைப்பு ஒண்ணு கொடுக்கணும், அந்த ஜானரை யாருமே யோசிக்கவே மாட்டேன்றாங்கண்ணே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருந்தார். ஒரு அற்புதமான விஷயம் சொன்னார். அநேகமாக இந்த ஆண்டு தம்பி ரூபன் அவர்களையும் ஒரு அற்புதமான இயக்குநராக பார்க்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும். தம்பி வாழ்த்துக்கள்.
தம்பி ஜீவி அவருடைய இசையில நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். நிமிர்ந்தே அவர் தான் இசையமைப்பாளர். ஒரு அற்புதமான ஒரு கலைஞர். அவரோடு பயணப்படுவது ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் எங்க அண்ணன் எது சொன்னாலும் நாங்க ஒரு 5-6 நாள் சேர்ந்து உட்கார்ந்தோம்னாலே ஒரு கதை பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஒரு பயணம் ரொம்ப சந்தோஷம் தான். உங்களோட பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. siren 108. ஏன்னா ஒரு படம் பண்ணுவதற்காக ஒரு 7-8 வருஷம் முன்னாடி அந்த 108 அலுவலகத்துக்கு போயிருந்தேன். நண்பர் பிரபு அப்படின்னு சொல்லி அவர்தான் அந்த அலுவலகத்துடைய இயக்குனராக இருந்தார். அங்க போயிருக்கும் போது அந்த அலுவலகம் நல்லா இதை விட பிரம்மாண்டமான ஒரு அலுவலகம், ஒரு பெரிய ஜோன். அதுல வந்து எங்கெல்லாம் ஆக்சிடென்ட் நடக்குதோ அங்கிருந்து வரக்கூடிய போன் கால்ஸ் அட்டன் பண்றதுக்கு ஒரு பெரிய ஒரு டீம், இந்த பக்கம் மரணித்தவர்களை எடுத்துட்டு போறதுக்காக இலவச ஆம்புலன்ஸுக்காக ஒரு டீம், இன்னொரு பக்கம் ஒரு பெரிய டீம் உட்கார்ந்து அவங்க வந்து சைக்காலஜி படிச்சவங்க. அவங்க எப்படின்னா அந்த தற்கொலை பண்ணிக்க போறேன், இது பண்ணிக்க போறேன், என் குடும்பத்துல எனக்கு பிடிக்கவே இல்லை, இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக ஒரு டீம். ஆல்மோஸ்ட் ஒரு 2 நாட்கள் அவர்களோடு பயணப்பட்டது மறக்கவே முடியாது. எதிரியாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, நமக்கு துரோகமே பண்ணியிருப்பான், ஆனா நம்ம வண்டியில ஏறிட்டான் அவனை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய சமர்ப்பணமாக இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதுக்கு நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.